வெண்முரசு நீலம் முப்பத்தாறு. பகுதி பன்னிரண்டு. முடி. வாசிப்பது சந்தீப். இடையில் மஞ்சள் பட்டு சுற்றி இருகாலிலும் சலங்கை கட்டி தலையில் செந்நிறப்பாகை சூடி தார்த்தொடுத்து பாரிஜாதம் அணிந்து குறுமுழவை மீட்டும் கரங்களுடன் மங்கலச்சூதன் மன்றில் வந்து நின்றான். முழவொலி கேட்டு முன்றிலெங்கும் பரந்த மக்கள் வந்து சூழ்ந்தனர். ஒருவரை ஒருவர் ஒலியமையச் சொல்லிக் கூவினர். அமைதி எழுந்ததும் சூதன் அவை வணங்கி கைதூக்கினான். வான்புறக்கும் தெய்வங்கள் வாழ்க! வளம் நிறைக்கும் மூதன்னையர் வாழ்க! காவல் தேவர்கள் நம்மைச் சூழ்க! காடும் கழனியும் செழிக்கட்டும்! ஆனிரைகள் பெருகட்டும்! அரசன் கோல் திகழட்டும் என வாழ்த்தினான். ஆயரே, அழியா நெறி வாழும் யாதவரே, மாமதுரை நகரில் மங்கலம் எழுந்ததை அறிந்திருப்பீர். கம்சனின் கோட்டை மேல் கருடக்கொடி எழுந்தது. நகர்த்தெருவெங்கும் நறுமணம் நிறைந்தது. இந்நறுங்கள் மணம், கன்னியர் மலர் மணம், கற்பரசியர் கால்பொடி மணம், கற்றவர் சொல்மணம். கார்முகில் நீங்கி வானெழுந்தது வெண்ணிலவு. கரிப்புகை அகன்று கொழுந்தாடியது வேள்வி நெருப்பு. பணிலப் பெருங்குரல் எழுந்தது. பழிநீங்கி மீண்டது மதுரை. சூதன் சொன்ன சொல் கேட்டு நின்றனர் மக்கள். கம்சன் நெஞ்சை உடைத்து எழுந்தான் கார்வண்ணன். செங்குருதி வழியும் நீலத்திருமேனியுடன் கைவிரித்து, என் நகரும் முடியும் இமிழ்முரசும் கோலும் நான் கொள்கின்றேன். எதிர்ப்பவர் எவரெனினும் என் முன் எழுக என்றான். தன்னைச் சூழ்ந்து ததும்பும் அலைக்கைகளையே கண்டான். வாழ்த்தொலிகள் எழுந்து விண்ணுடைக்கக் கேட்டான். கண்ணீருடன் கை நீட்டி அக்ரூரர் அருகே வந்தார். அவன் நீலமேனி தழுவ வந்தவர் நிலம் நோக்கி குனிந்து தாழ்தொட்டு தலையில் வைத்தார். கண்ணனுக்கே அடைக்கலம் கன்றோட்டும் இக்குலங்கள் என்றார். அவ்வாறே ஆகுக என்றனர் பன்னிருகுலத்தோர். ஆம் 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 என ஒலித்தது அரண்மனை பெருமுரசு. அதன் ஒலியை எதிரொலித்தன அணிவாயில் முரசங்கள். களிற்றின் தலைபிளந்து குருதியுண்டு காடேகும் சிம்மம் போல் அரண்மனைக்குள் சென்றான். அவன் அடிவைத்த வழியில் ஆயிரம் சுவடுகள் விழுந்தன. அவற்றில் ஆயிரம் இளங்குழவியர் எழுந்தனர். வேல்நுனி ஒளிகளில் வாள் வளை ஒளிகளில் விழிகள் மின்னி அணைந்தன. வெண்பளிங்கு தரையெங்கும் வெங்குருதி சொட்டியது. அடிகள் தொட்டுப் பரவி அரண்மனையை மூடியது. குருதிமணம் கொண்டது காற்று. குளிர்ந்து அறைதோறும் அலைந்தது. நெய்விளக்கின் சுடர்கள் அதை ஏற்று நடமிட்டன. வேல் தாழ்த்தி வணங்கி வீரர்கள் நிறைவகுத்தனர். கோல் ஏந்தி முன் நின்றனர் படைத்தலைவர்கள்.
என் அன்னை தவமிருக்கும் அறை சுட்டுக என்றான். அக்ரூரர் தாங்கள் நீராடி நல்லுடை மாற்றி செல்லலாமே என்றார். என் அன்னை விரும்பும் அணித்தோற்றம் இதுவே என்றான். காவலர் வழிகாட்ட கற்குகை பாதையில் நடந்தான். கச்சுவர் அறைகள் தோறும் அவன் காலடியோசை பெருகி நிறைந்தது. வெளியே நடந்ததெல்லாம் வசுதேவர் அறிந்திருந்தார். தேவகியை அறிவிக்க அவர் செய்த முயற்சியெல்லாம் வீணாயிற்று. அவள் இருந்த உலகத்தில் கண்ணன் வளரவில்லை. மூவைந்து வருடங்களாய் அவன் முலைப்பால் மறக்கவில்லை. உன்மைந்தன் வென்றான் என்றார். என் மைந்தன் எப்போதும் என்னை வென்றவன் என்று விழிபூத்து நகைத்தாள். கொஞ்சி நிறையாமல் கைவிட்டு இறக்காமல் மரப்பாவை ஒன்றை மார்போடணைத்திருந்தாள். நகைத்து, கள்வன், கரியோன், என் குருதியெல்லாம் உண்டாலும் விடாய் அணையாத கனலோன் என்று அதை அடித்தாள். பேயுரு கொண்டிருந்தாள் அன்னை. பித்தெழுந்த விழிகள் நீர்த்துளிகள் என தெரித்தன. அறியாத காற்றால் அலைக்கழிக்கப்பட்ட கொடி போலிருந்தாள். திரைவிலக்கி கச்சவர்கள் திசைகளென்றாயின. அவள் பரந்தலைய வானம், பார்த்தமர மலர்காடு, வசியடங்கா கைக்குழந்தை, பால் சுரக்கும் முலையிணைகள், துயரென ஒன்றில்லாத தீரா பெருங்களிப்பு. என் கண்ணன் என் மைந்தன் என முத்தமிட்டு முத்தமிட்டுத் தேய்ந்தது சிறுமரப்பாவை. பதினைந்தாண்டாக உருமாறா பைதல். அன்னை அன்னை என அழுது ஆடை நனைத்தது. அருகில் இல்லாதபோது கூவி அழுதது. இன்னும் அன்பென்று நோய் கொண்டது. இரு என்னுடன் என்று உடல் நலிந்தது. என்னாகும் என்று ஏங்குகையில் எழுந்து நகைத்தது. புன்னகையும் சிரிப்பும் புதுச்சொல் எழுந்த இதழுமாய் மாயம் காட்டியது. கவிந்தது, தவழ்ந்தது, ஒளிந்து தேட வைத்தது, காணாமல் தவிக்க வைத்தது, சிரித்து மீண்டு வந்தது. கணம் கூட ஒழியாமல் அவள் காலத்தை நிறைத்திருந்தது. அவள் உடலுருக்கி உண்டது. உளம் எடுத்து விளையாடியது. பகலிரவுகள் சென்று பருவங்களாகி காலமென கற்சிறை நிரப்ப அம்முகமே அவருக்கும் மகவாகியது. அவரைக் கண்டதும் அதன் விழிகளில் இளநகை எழுந்தது. இதழ்களில் சொல்லா சிறுசொல் அரும்பி நின்றது. எடு என்னை என கை நீட்டியது. ஏன் இங்கில்லை என உதடு கோட்டியது. மெல்ல கையில் எடுக்கையில் மேனி சிலிப்பதை உணர்ந்தார். நெஞ்சில் அணைக்கையில் நெருப்பெழுந்தது உள்ளே. ஏழு முகங்கள் சூழ நின்றன. எங்களையும் எங்களையும் என ஏங்கின. காலடி ஓசை கேட்டு கற்படிகளுக்குக் கீழே நின்றார் வசுதேவர். அக்ரூரர் ஓடி அருகணைந்து, வாருங்கள் வசுதேவரே, வந்துவிட்டான் உங்கள் மைந்தன் என்றார். இத்தனை நாள் இருளிலேயே வாழ்ந்துவிட்டேன்.
ஒளிகொள்ளும் விரிவு என் விழிகளுக்கு வரவில்லை என்றார் வசுதேவர். இறையருளால் என் மைந்தன் கரியோன் என் கண்களுக்கு உகந்தோன் என நகைத்தார். அக்ரூரர், அன்னை எங்கே? அவள் மீண்டும் பிறந்தெழும் நாள் இன்று என்றார். நெடுமூச்செறிந்து வசுதேவர், அவள் இன்னும் மைந்தனை இழக்கவில்லை. ஆகவே இம்மைந்தனை அடையப் போவதும் இல்லை என்றார். இழப்பதின் துயரில்லாமல் அவளை இருத்திய தெய்வம் கருணை கொண்டது என்றார் அக்ரூரர். காலடியோசை கேட்க கை கொண்டு விழி பொத்தி நோக்கினார். கண்ணீர் திரைவழியே கண்ணன் வரக்கண்டார். Neelam திரண்ட நெடுந்தோள்கள். வேறேதும் காணாமல் விழி மலைத்து நின்றார். அருகணைந்து அவர் காலடி தொட்டான். அருள்க தந்தையே என்றான். அருளெல்லாம் உனது என்றார். எழுந்து அவர் தோள் நிகராய் தோள் விரித்து நின்றான். இருகரமும் நடுங்க இதழ்கள் அதிர ஏனென்றும் என்னென்றும் உணராமல் நின்றார். பின் நீலப்புயம் பற்றி நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டார். விழிநீர் பெருக விம்மியெழுது கால் சோர்ந்து அவன் தாழ் சேர்ந்து விழுந்தார். தன்னை அள்ளித் தாங்கிய புயங்களின் வல்லமையை அறிந்த கணமே தந்தை என்றானார். அக்கரங்கள் மேல் கரம் வைத்து, எளியவன் நான், எந்தையே உன் கால் தொடும் தகைமையும் அற்றவன் என்று நாத்தளர்ந்து நடுங்கும் கைகுவித்தார். அறிவைக் களைந்து ஆணவ நுரை எழுப்பி தருக்கினேன். வெறும் குமிழைக் கண்டு கூத்தாடினேன். செந்நீரைக் கண்ணீராக்கி அறிந்தேன் சிறியவன் நான் என்று. கல்சூழ்ந்த இருளில் கடுந்தவம் புரிந்து என்னை மீட்டேன். கரியவனே, என் குலமூதாதையர் முகமே, இனி உனக்கே அடைக்கலம் என்றார். நெடுமூச்செறிந்து விலகி தன் நெஞ்சை நோக்கி திகைத்தார். அங்கே செறிந்திருந்த செங்குருதி நோக்கி, கண்ணா, இது என்ன ஆடல் என்றார். எந்நாளும் மறையாது இக்குருதித் தடம் என்றான் கண்ணன். எந்தையே, அக்குருதியில் அகம் தொட்டவர் நீங்கள். அவன் அமர்ந்த அரியணையில் ஒரு கணமேனும் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றான். வசுதேவர் தலை குனிந்து, ஆம், உன் விழிநோக்கும் வல்லமை எனக்கில்லை என்றார். இருண்ட குகை வழியில் எழுந்த ஒலியை நோக்கினாள் அன்னை. கல்கனிந்து ஈன்றது போல் கரியவன் வரக்கண்டாள். செங்குருதி மூடிய சிற்றுடல். ஈன்ற திருநாளில் அவள் இருகையில் ஏந்திய குழவி. ஒரு கணம் திகைத்தாள். உடலதிர நின்றாள். கையிரண்டும் விரித்து கதறி ஓடி வந்தாள். முழந்தாள் மடிந்து அவன் முன்னே விழுந்தாள். நிலம் தொடும் முன்னே நீட்டிய கையால் பற்றிக் கொண்டான். தேரோடிய பாம்பென தீப்பட்ட உடலென அவன் கையில் நெளிந்தாள். உள்மூச்சு வெளியேறும் உயிரெனத் துடித்தாள். அவள் இருவிழி நடுவே தொட்டான்.
இடச்செவியில் அம்மா என்றான். இமையதிர்ந்து விழித்தெழுந்து இதழ் மலர்ந்து நகைத்தாள். அக்கணம் பிறந்தவளாய் உணர்ந்தாள். அழிந்த வருடங்களை மீளப் பெற்றாள். அன்னையென கன்னியென சிறுமியென குழவியென ஆகி அவன் கையிரண்டில் தவழ்ந்தாள். என் தேவா என்றாள். அவன் அவள் கன்னத்தில் முகம் வைத்து என்னடி தேவகி என்றான். முகம் சிவந்து சிரிப்பிழந்து மூச்சடைத்தாள். அவன் செவி பற்றிச் சினந்தாள். அன்னை பெயர் சொல்கிறாயா? அடிவாங்கி அழுவாய் நீ என்றாள். அவன் நகைத்து அவள் கைப்பற்றி தன் முகத்தில் அறைந்தான். அன்னை அடியேற்ற பின் நான் அடைவதற்கேது வேறு என்றான். அரண்மனை ஒளி கொண்டது. அரியணை அணி கொண்டது. பணிலக்குரல் பொங்கி ஒலிக்க பெருமுரசம் அறை கூவியது. பன்னிரு குலத்தாரும் மூத்தாரும் படை நான்கின் தலைவர்களும் வந்து அவை சூழ்ந்தனர். தேவகரும் மைந்தர்களும் போஜரும் பிறரும் சபை அமர்ந்தனர். மதுவனத்தின் சூரசேனரும் விருந்தாவனத்தின் நந்தகோபரும் மைந்தருடன் மகளிர் சூழ மன்றமைந்தனர். வெண்ணிறத்தான் அருகே விரிநீலன் நின்றிருந்தான். அங்கிருந்த மகளிர் அவையை நோக்கவில்லை. அவன் உடலைக் கண்டவர்கள் தாங்கள் உள்ளதை உணரவில்லை. கன்றென்றும் காளையென்றும் கண்மயக்குக் காட்டி அங்கே நின்றான். களிரோ கருமுகிலோ என அழிந்தது கன்னியர் நெஞ்சம். கண்ணன் கண்ணன் என்று இதழ்கள் சுருங்கி மலர்ந்தன. கண்ணிறைந்தான் கரியோன் என கருத்தழிந்தனர். நூறு வண்ணத்துப் பூச்சிகள் சென்றமரும் ஒற்றை மலர். மலையடுக்கே இதழ்களென மலர்ந்த இமயம். மது பெருகும் காளிந்தி. அக்ரூரர் எழுந்து அனைவரையும் வணங்கி, யாதவரே, ஆபுரக்கும் மாதவரே, அனைவரையும் வணங்குகிறேன். மாமதுரை நகரின் மணிமுடி இன்று சீர்கொண்டது. அதன் செங்கோல் நேர்கொண்டது. மகளிர் முறைப்படி அது தேவகரின் மகளுக்கே உரிமை. அன்னை தேவகி இன்று அரியணை அமர்வார். மணிமுடி சூடி மதுரைக்கு அரசியாவார். அரசுக்குத் துணையாக அரசர் கோல் கொள்வார் என்று அறிவித்தார். மங்கள இசை எழுந்தது. மஞ்சளரிசியுடன் மலர் மழை பொழிந்தது. முரசும் முழவும் குழலும் குரவையும் எங்கும் நிறைந்தன. பொன்பட்டாடையும் ஒளிமணி நகைகளும் புதுமலர் மாலையும் புன்னகை வழியும் அணிந்தவளாக அன்னை நடந்து வந்தாள். அவள் இருபுறமும் மங்களத்தாலமும் மலர் நிறை கடகமும் புதுப்பார்க்குடமும் பூமலர் கொம்பும் ஏந்திய தோழியர் சூழ்ந்தனர். ஆயர்குலத்தின் மூதன்னையர் அவளை எதிர்கொண்டனர். அணிக்கை பற்றி அரியணை அமர்த்தினர். பூமரக்கொம்பை இடக்கை ஏந்தி புதுப்பால் கலத்தை மடியிலமர்த்தி அன்னை அமர்ந்தாள். கன்று சூழும் கழியே செங்கோலாக அன்னை அருகே அரசர் அமர்ந்தார். மாமதுரை மணிமுடியை தேவகி அணிந்தாள்.
மைந்தர் இருவர் இடவலம் நின்றனர். இதுபோல் இன்னொரு விழவு எழுமோ இந்நகரில் என்றனர் மூத்தோர். பொன்னும் மணியும் காணிக்கையாக்கி அன்னையைப் பணிந்து அடிதொழுது ஏத்தினர். நால்வகை குடிகளும் நகர்வாழ் வணிகரும் நால்வகை படைகளும் நதிக்கரை சேர்ப்பரும் வரிக்கொடை அளித்து வணங்கிச் சென்றனர். ஆயரே யாதவரே சொல்லறிந்தோன் சூதன் மொழிகேளீர். மாமதுரை முகடுகளில் மணிக்கொடிகள் எழக்கண்டேன். முரசொலியில் யமுனை நதியலைகள் ஆடக் கண்டேன். நகரெங்கும் நிறைந்த நடுக்கத்தையும் நான் கண்டேன். கண்களெல்லாம் பதறி கருத்தழிந்து அலைந்தன. கால்கள் தளர்ந்து கற்படிகளில் வழுக்கின. கொத்தள அறைகளுக்குள் குளிர் இறுகிப் பறந்தது. சொல்லாத மொழி ஒன்று நாவெல்லாம் நின்றது. சுவர்க்கோழி ஒலி போல பகலொளியில் பறந்தது. அன்னை அறை சேர்ந்த பின்னர் மன்னர் அவையமர்ந்தார். முதலானை கேட்க முகங்கள் கூர்ந்தன. வசுதேவர் வாய் திறப்பதற்குள் கைகூப்பி எழுந்த கண்ணன் உரைத்தான், தந்தையே, பாவங்களை நீர் கழுவும். பழிகளை செங்குருதி ஒன்றே கழுவும். புதுக்குருதி கழுவட்டும் இந்நகரின் புன்மை எல்லாம் பேயழக் கண்டவர் போல் பதைத்தெழுந்தன அவர் விழிகள். வசுதேவர், மைந்தா, போரில் வெல்வதும் படுகளம் வீழ்வதும் காலத்தின் ஆடல். பகை முடித்த பின் பழிகொள்வது கருணை அல்ல என்றார். வாள் என்றால் கூர் என்றே பொருள் தந்தையே. கருணையுள்ள அறம் என ஒன்றில்லை என்றான் கண்ணன். என்றும் நிகழும் அரியணைப் போர். கொடியெடுத்து களம் செல்வோர் குருதி கொடுக்கும் கடன் கொண்டோரே. குடியென்று அம்முடிக்கீழ் அமைபவர் கண்ணீர் துளி கொடுப்பதும் முறையே. ஆனால் குழந்தைகளை பலி கொள்ளும் குலம் ஏதும் இப்புவியில் எந்நாளும் வாழலாகாது. அவை முழங்கி அதிர கண்ணன் சொன்னான், குழவியர் குருதியில் கைத்தொட்ட எவரும் கழுவேறாது இங்கு எஞ்சலாகாது. இதுவே நீதியென இப்புவி அறியட்டும். கடுங்குளிர் எழுந்தது போல் கால் நடுங்கி அமைந்திருந்தது அவை. கைகூப்பி எழுந்து, நீ அறியா நெறியில்லை கண்ணா. நான் அறிந்த நூல் கொண்டு சொல்கின்றேன் என்றார் அக்ரூரர். அரசன் சொல் நிற்பது அடிதொழுவார் கடனல்லவா? தன் பணி செய்வோன் பழியேற்றல் முறையாகுமா? செங்கனல் துளிகளென சுடரெழுந்த அவன் விழிகண்டனர் அவையோர். சிம்மம் நடந்து சபை நடுவே நின்றது. தன் அகம் அமர்ந்த அரசனை அறியாத மானுடன் எவனும் இல்லை. அவன் வலக்கையின் வாளும் இடக்கையின் மலரும் கண்டு அழுது நகைக்கிறது அறியா சிறுமகவு. அவன் கூர்வாளின் முனைகண்டு திகைக்கிறது தீயோர் கனவு. மண்ணாளும் வேந்தரெல்லாம் மானுடம் ஆளும் அவனுக்கு அடிமைகளே. அறமெனும் இறைவன் அழிவற்றவன். ஆயிரம் கோடி சொற்களாலும் மறைத்து விட முடியாதவன். தெய்வங்களும் விழிநோக்கி வாதிட அஞ்சுபவன். நானிலம் அறிக.
நான்கு வேதங்கள் அறிக. நன்றும் தீதும் முயங்கும். வெற்றியும் தோல்வியும் மயங்கும். நூல்களும் சொல் பிழைக்கும். தேவரும் நெறி மறப்பர். ஒருபோதும் அடித வருவதில்லை அறம். கரும்புயலின் செம்மையம் போல சுழித்தது கண்ணன் இதழ். கொல்லாதது அறமல்ல, பழி வெல்லாதது தெய்வமும் அல்ல. நாத்தளர நெஞ்சலைய இல்லை, என் இதழால் அதைச் சொல்ல இயலாது என்றார் வசுதேவர். அவ்வாறெனில் இக்கணமே கோல் துறந்து களமிறங்கி என் முன் நில்லுங்கள். உங்கள் நெஞ்சு பிளந்த குருதி பூசி அவ்வரியணை அமர்ந்து நான் ஆணையிடுகிறேன் என்றான் கண்ணன். எஞ்சிய சிறு சொல்லும் உதிர்ந்தழியாவை அமர்ந்தோர் அனைவரும் எழுந்தனர். கைகள் கூப்பி நெஞ்சமர்ந்தன. கண்கள் ஒளிரும் ஒற்றைச் சொல்லென்றாயின. மென்மலர் வைரமென்றானது கண்டு மேனி அதிர்ந்தார் வாசுதேவர். விழியென ஒளிர்ந்தன வான்கதிர் இரண்டு. முகமென்றானது ஊழி நெருப்பு. கண்ணனென அங்கே நின்றது காலமென வந்த ஒன்று. இருமுனையும் மின்னும் கூர்வாள். யுகமழித்து யுகம் படைக்கும் யோகம். உதிர நதியிலெழும் பெருங்கலம். ஒரு நாளும் அணையாத நீதியின் பெருவஞ்சம். கைகூப்பி கண்ணீர் வழிய அடியேன் ஏதும் அறிந்திலேன். இவ்வரியணை உனது ஆணையிடுக என்றார் வசுதேவர். இக்கணமே வெஞ்சினம் கொண்டு எழட்டும் வேல்கள் என்றான் கண்ணன். இரும்பிலமைந்த முட்புதற்போல் நகரெங்கும் எழுந்தன ஆயிரம் கழுமுனைகள். ஆயிரம் வஞ்சம் கொண்ட விழிகள் அவற்றில் ஒளிர்ந்தன. நெளியாது நீட்டி நின்றன உதிரச்சுவை தேடும் நாவுகள். திசை சுருட்டி எழுந்து தெருவெங்கும் மூடிச் சூழ்ந்தது பெரும்புயல். அது சென்ற நகரெங்கும் முள்தோறும் அமர்ந்து துடித்தன சருகுகள். கொழுங்குருதி வழிந்தோடி செழும்புழுதி சேராயிற்று. ஆயரே, யாதவரே, நகரெங்கும் நிறைந்திருந்த செங்குருதி சிறகுள்ள ஆயிரம் பறவைகள் அன்றே அகன்று சென்றன என்றனர் சூதர். நான் கண்டு அஞ்சிய பறவைகள், அணையாக்கனல் விழிகள், அலைபாயும் சிறகுகள், ஒருபோதும் கூடணையாதவை, ஒற்றைச் சொல்லை கூவிச் சூழ்பவை, மதலைச் சிறுசொல், மாயா பழிச்சொல், பழியகன்றது மதுரை. விழி தெளிந்தன வீடுகள், படிகள் தோறும் மலர் கொண்டன தெருக்கள், ஒளி கொண்டு விரிந்தன ஆயர் முகங்கள், சொற்கள் நகை கொண்டன, தெய்வங்கள் குடி மீண்டன. முன்பொரு நாள் இந்நகரை முனிந்து அகன்று சென்றேன். முடிநிகழ்வு நாளில் முழவேந்தி மீண்டு வந்தேன். நகரெல்லாம் சென்று நாகளைக்க பாடி நின்றேன். கண்ணன் எனச் சொல்லி கறந்து வைத்த கலங்களெல்லாம் வெண்ணெய் பொங்கி விரிந்த கதை கேட்டேன். கோபன் பெயர் சொன்னால் கொடிகள் உயிர் பெறக் கண்டேன். பொன்னணியில் நீலமணி போல கண்ணன் திகழும் திருநகர் இம்மாமதுரை. ஆயரே இது கேளீர்.
அன்று நான் கண்டேன் இதனை. அரியணை அமர்ந்தபோது அன்னை முகத்தில் அருளில்லை. இமைகள் தாழ இதழ்கள் இறுக அங்கிருக்கும் எவரையும் அறியாமல் அமர்ந்திருந்தாள். தன் பட்டாடை நுனி மூடி அந்த பாவையை வைத்திருந்தாள். கண்ணன் வந்த களிப்பை ஒரு நாளிலேயே அவள் இழந்தாள். மரப்பாவையை மார்போடணைத்து இரவு பகல் ஏங்கியிருந்தாள். கண்ணீர் உலராத கன்னம் நோக்கி, என்ன இது? ஏன் இந்த பாவை இனி என்றார் வசுதேவர். ஏழு மக்கள் இவர் என் நெஞ்சின் தழல்கள் என்றாள். மண்மூடும் பெருமழை போல் முகம் பொத்தி அழலானாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.